பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து, இறை வார்த்தை இரண்டு. என் விண்ணப்பத்தை கேட்டு மறுமொழி அருளும். என் கவலைகள் என் மன அமைதியை குலைத்து விட்டன. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கருணைக்கண் பார்ப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளை தவறாமல் நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கண்மணி போல் கடந்த நாட்களிலெல்லாம் பாதுகாத்தீரே, அதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் நாங்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே உமது வார்த்தையின் வழியாக எங்களோடு பேசுகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உமது வார்த்தைகளை சொல்லி சொல்லி நாங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அந்த வார்த்தையின் அடிப்படையிலே எங்களை பலப்படுத்துகின்றீர், எங்களை உற்சாகப்படுத்துகின்றீர், எங்களை உயர்த்துகின்றீர், எங்களை ஆசீர்வதித்து இருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, நீர் எங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு மறுமொழி தருவதற்காக எங்களை தேடி வந்திருக்கின்றீர். எங்களுடைய கவலைகள் எங்களுடைய மன அமைதியை கெடுத்து விட்டதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. நாங்கள் மன அமைதியற்ற நிலைமையில் வாழக்கூடிய வேளையிலே எங்களுடைய நிம்மதியை இழந்து விடுகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அமைதியின் அரசராக இருக்கக்கூடிய நீர் அமைதியை கொடுக்கின்றீர். எங்களுடைய விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கின்றீர். சில நேரங்களில் நீர் தாமதித்தாலும் எங்களுக்கு பதில் கொடுத்து எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவர்களுடைய விசுவாசத்தின் அடிப்படையிலே நீர் ஆசீர்வதிப்பீராக. ஏனென்றால் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாட்களிலே நாங்கள் அனைவரும் பாவிகளாக இருக்கின்றோம். பாவம் செய்து செய்து என் ஆண்டவருடைய அழகையும் என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் குடும்ப அமைதியையும் எங்களுக்குள் இருக்கக்கூடிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய ஆவியையும் இழந்து போய் இருக்கிறோம் அப்பா. இதோ நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஒரு ஆதரவற்ற மனிதனைப் போல, ஒரு மனிதையைப் போல இதோ உம்மை நாடி வந்திருக்கின்றோம். விசுவாசத்தோடு வந்திருக்கின்றோம். உடலில் பலம் இல்லாதபடி வந்திருக்கின்றோம். நிம்மதியை இழந்து போய் வந்திருக்கின்றோம். இவை அனைத்திற்கும் காரணம் நாங்கள் செய்த பாவம் என்பதை உணர்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் செய்த பாவங்கள் எல்லாவற்றையும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் நினைத்து பார்க்கக்கூடிய அந்த நிலைமை எங்களுக்கு வந்துவிட்டது சுவாமி. ஏனென்றால் ஒரு பாவம் கடவுளையும் மனிதனையும் பிரித்துவிடும். ஒரு பாவம் கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே ஒரு இடைவெளியை கொண்டு வந்துவிடும். ஒரு பாவம் கடவுளுடைய மகிமையை இழக்க செய்துவிடும். ஒரு சிறிய பாவம் கடவுளுடைய ஆசீர்வாதம் வருவதற்கு தடையாக மாறிவிடும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. இதோ நாங்கள் அனைவரும் உமது கல்வாரி சிலுவையை தேடி ஓடோடி வந்திருக்கின்றோம். என் ஆண்டவர் என்னை மன்னிக்க மாட்டாரா? என் ஆண்டவருடைய குற்ற பழிகள் எடுத்து மாற்ற மாட்டாரா? என் ஆண்டவர் என்னை பரிசுத்தப்படுத்த மாட்டாரா? நான் சிறு வயதில் இருந்தே பாவம் செய்து செய்து குறுகி போய் இருக்கின்றனே. எந்த காரியங்களை செய்தாலும் அதில் தரித்திரமாய் இருக்கின்றதே. உடல் ஊனமுற்று இருக்கின்றேனே, குறைகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே, மனதில் குறைகளோடு இருக்கிறேனே. இப்பொழுது என் ஆண்டவர் அவருடைய கரங்களில் இருந்து வழிந்தோடிய அந்த ஒரு சொட்டு ரத்தம் என்னை நனைக்காதா? என்னுடைய பாவங்கள் முற்றிலும் மாறாதா என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் அவர்களை கழுவுவதாக, உமது பரிசுத்த ஆவியின் வல்லமை அவர்களை தூய்மைப்படுத்துவதாக, உமது பரிசுத்த ஆவி அவர்களை நிரப்புவதாக, பரிசுத்த ஆவியின் கனிகளை கொடுப்பீராக, பரிசுத்த ஆவியின் கரங்களை கொடுத்து இந்த நாளிலே தகப்பனே நீர் அவர்களை பலப்படுத்தும் சுவாமி. அந்த வரங்கள் அவர்களுக்கு ஆன்மீகத்தில் வளர்வதற்கு உதவி செய்யும் என்று விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அநேக பேர் நான் எங்கு பாவம் செய்தேன், தன்னுடைய பாவங்களை குறித்து கவலைப்படாதபடி நான் எங்கு குற்றம் செய்தேன், நான் எங்கு குற்றம் புரிந்திருக்கின்றேன் என்கின்ற தற்பெருமையோடும் ஆணவத்தோடும் அலையக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த உலகத்தில் எந்த மனிதனும் பரிசுத்தவான் கிடையாது என்பதை அறிந்து கொண்டு ஒவ்வொரு நாளுமை தேடி வந்து தங்களுடைய விண்ணப்பங்கள் வழியாக பாவங்களை அறிக்கை இடக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, அநேக மக்கள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக என்னோடு இணைந்து உம்மை நோக்கி மன்றாடி கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் உமது கல்வாரி பாதத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை பாதுகாத்து அவர்களை திடப்படுத்திடுவீராக. நீதி மொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் என்று. ஆம் தகப்பனே, எந்த காரியங்களை செய்தாலும் என் ஆண்டவரை மனதில் வைத்து செய்யவும், எந்த காரியங்களை செய்தாலும் என் ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கின்றார் என்பதை உணர்ந்து செய்யக்கூடிய அந்த மன பக்குவத்தை கொடுத்திடுவீராக. அதிகாலையிலே எழுந்து உமது ஆலோசனையை கேட்டு அந்த நாளை ஆரம்பிக்கும் பொழுது எங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் கடந்து வரும் சுவாமி. இரவு நேரத்திலே குடும்பமாக இருந்து ஜெபமாலை சொல்லி இறை வார்த்தையை வாசித்து ஜெபித்துவிட்டு படுக்கக்கூடிய வேளையிலே என் ஆண்டவருடைய பாதுகாப்பு வரும் என்பதை உணர்ந்திருக்கின்றோம். அதை செய்யக்கூடிய மனநிலையை இழந்து போய் இருக்கின்றோம். ஏனென்றால் எங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய கவலைகளும், எங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய குற்ற பழிகளும், எங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய வேதனைகளும் எல்லாவற்றிற்கும் தடையாக இருக்கின்றது சுவாமி. இந்த நாளிலே எங்களுடைய தடைகளை அப்புறப்படுத்திடுவீராக. விண்ணகத்தின் ஆவியை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியின் தூண்டுதலோடும் அனுதினமும் என் ஆண்டவரை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய மகனாக மகளாக உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இதோ யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் உமது பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன். அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதித்து பிள்ளைகளுடைய உள்ளத்தின் தேவைகளை அறிந்து புனிதப்படுத்தி பரிசுத்த வாழ்க்கை வாழக்கூடிய அந்த வழியை காண்பித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட தாய் திருச்சபைக்காக ஜெபிக்கின்றேன். தாய் திருச்சபையில் ஒவ்வொருவரும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அரசியலை ஒப்புக் கொடுக்கின்றேன், அசுத்தங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, அநேக பேர் மனம் மாறாதபடி வாழ்ந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. குருக்களாக இருக்கலாம், ஆயர்களாக இருக்கலாம், அருட்சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், ஆண்டவரே பொதுப்பணியில் ஈடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய சாதாரண மக்களாக இருக்கலாம். எல்லோரையும் தூய்மைப்படுத்தி ஆண்டவரே நீர் அமைத்து கொடுத்த அந்த தாய் திருச்சபை என் ஆண்டவருக்கு விசுவாசம் உள்ளதாகவும் நம்பிக்கை உள்ளதாகவும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, நீர் எங்களை பலப்படுத்தும். இதோ நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய குருக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், ஆயர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், அருட் சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவமானம் அடைந்து மனவேதனையோடும் கஷ்டத்தோடும் ஆண்டவரே டிப்ரெஷனில் இருக்கக்கூடிய குருக்கள், அருட் சகோதர சகோதரிகள், ஆயர்களை ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். அவர்கள் செய்த காரியங்களில் இருந்து அவர்கள் மீட்பு பெறவும் இந்த நாளிலே என் ஆண்டவரை அறிந்து புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நீர் அவர்களை தொடுவீராக. உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணம் அடைந்து என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் பெற்றுக் கொள்வார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அதிசயங்களை செய்யக்கூடிய தெய்வமே, ஒவ்வொருவரையும் பலப்படுத்தும். இந்த நேரத்திலும் உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, எல்லோரையும் ஆசீர்வதித்து எல்லோரையும் இந்த நாளிலே பாதுகாத்துக் கொள்வீராக. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் ஜெபமாலை அன்னையே, எங்கள் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் உம் மகன் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை மனதில் நிறுத்தி அதன்படி நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.